இடைத்தேர்தல் வந்தா அந்த வெள்ளச்சாமி பாட்டு பயங்கரமா கேட்க ஆரம்பிக்கும். திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் போர் அப்படின்றான். இதெல்லாம் சோத்து பொறிக்கிங்கெல்லாம் பேசலாமான்றத அடிப்படை கேள்வி. நேத்து அதிமுகவை ஆதரிப்பீங்க, இன்னைக்கு திமுகவை ஆதரிப்பீங்க, நாளைக்கு தேமுதிகவை ஆதரிப்பீங்க, அதுக்கப்புறம் பாஜகவை ஆதரிப்பீங்க, இங்க பாஜகவை எதிர்க்கிற மாதிரி வேஷம் போடுவீங்க, அங்க போய் பாஜக ஆதரவா மும்பையில போய் உட்காந்து ஒளிப்பெருக்கி வச்சு பேசிக்கிட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து நாத்திகம் பேசுவீங்க, அப்புறம் முருகனை தூக்கிட்டு முப்பாட்டை முருகன் வைங்க. என்ன உங்க சித்தாந்தம்? என்ன உங்க தத்துவார்த்த எதிர்ப்பு சொல்லுங்களேன்? திராவிடத்தை எதிர்த்து சீமான் கும்பல் தத்துவார்த்தமா என்ன எதிர்த்து இருக்கீங்க? அப்படி என்ன உங்ககிட்ட இருக்கிற அரசியல்? வணக்கம் தோழர்களே. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல்ங்க சும்மா அத்தரடியா களை கட்டிக்கிட்டு இருக்கு. எந்த கட்சியும் போட்டியிடாத போது திமுக தான் அது பாட்டுக்கு நின்னு களப்பணிகளை செஞ்சிட்டு இருக்கிறாங்க. போனா போகட்டும்னு எங்க அண்ணன் சீமான் தான் களத்துல இறங்கி அப்படி கம்பீரமா நிக்கிறாப்புல. சரி, நிக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்ல. வழக்கம் போல வாய விட்டிருக்கா சீமான், வழக்கம் போல பொய்ய அள்ளி விட்டுருக்கிறாரு சீமான், வழக்கம் போலவே உருட்டி விட்டு இந்த இடைத்தேர்தல்ல எங்கேயாவது ஜெயிக்கலாமா, ஜெயிக்க முடியாதுன்னு தெரியும், கூடுதலா வாக்கு பெற முடியுமா, அதை வச்சு நம்ம அடுத்த தேர்தலுக்கு உருட்ட முடியுமா அப்படின்னு அண்ணன் விட்ட பொய்யே சுத்து போட்டு கேள்வி கேட்டிருக்கிறாங்க பத்திரிகைக்காரங்க. இந்த சுத்து போட்டு கேள்வி கேட்ட பத்திரிகைக்காரங்க கிட்ட பதிலே சொல்ல முடியாம அந்த பொண்ணு தவிச்சு போய் நிக்குது, அவமானப்பட்டு நிக்குது, தெரிச்சு ஓடி இருக்கு. ரெண்டாவது, எனக்கு இதுக்கு சம்மதம் இல்லைங்கன்னு சொல்லிட்டு ஓடி இருக்கு. இப்ப சீமான அசிங்கப்பட்டு அந்த ஆளை நம்பி நின்ன இந்த பொண்ணும் அவமானப்பட்டு நிக்குது. இடைத்தேர்தல் அப்படின்னாலே சீமான் உருட்ட ஆரம்பிப்பாரு. இடைத்தேர்தல் வந்தா அந்த வெள்ளச்சாமி பாட்டு பயங்கரமா கேட்க ஆரம்பிக்கும். நாங்கெல்லாம் பாருங்க, அது இப்ப என்ன கட்டமைச்சு விடுறாங்கன்னா திராவிடத்திற்கும் தமிழ் தேசியத்திற்கும் போர் அப்படின்றான். ஹே, இதெல்லாம் சோத்து பொறிக்கிங்கெல்லாம் பேசலாமான்றத அடிப்படை கேள்வி. திராவிடமும் தமிழ் தேசியம் ஒண்ணு, இது அறியாதவன் வாயில மண்ணு. இதுதான் இன்னைக்கு பேச வேண்டியது. திராவிடமும் தமிழ் தேசியம் வேற வேற நினைக்கிற அளவுக்கு தான் உனக்கு புத்தி இருக்கு. ஆனா தமிழ் தேசியத்துக்கும் திராவிடத்துக்கும் போர்ன்ற அளவுக்குலாம் அங்க ஒண்ணு இல்ல, சீனே கிடையாது. அங்க திராவிடையும் தமிழ் தேசியத்தையும் உயர்த்தி பிடிக்கிற திமுக கூட்டணி நின்னு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. திரள் நிதியில வசூல போட்டு தின்னு கொளுத்து கொழுப்பெடுத்து வாய்க்கு வந்ததெல்லாம் பேசி திரிற கும்பல் ஒரு பக்கம். இப்படிதான் பிரிஞ்சிருக்கு. அதாவது சோத்துக்காக பேசிக்கிட்டு இருக்கிற கும்பல் ஒரு பக்கம், சித்தாந்தத்துக்காக மல்லு கட்டுற கும்பல் ஒரு பக்கம். இதுதான் இந்த தேர்தலே. இதுல அண்ணன் என்ன பொய் சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, நேத்து ராத்திரி, நேற்று இரவு போய் அந்த சீதாலட்சுமி அவர்களுடைய வீட்டுக்கு, அதாவது தோட்டத்துல வீடு இருக்கும் போல இருக்கு, தோட்டத்துக்கு போய் அவங்கள சந்திச்சு திமுக பேரம் பேசி இருக்கு. என்னையா பேரம் பேசினாங்க? நீ இப்படியே கண்டுட்டு ஓடிரு, உனக்கு நான் பணம் தாரேன் அப்படின்னு திமுக பேரம் பேசிச்சான். எனக்கு ஆச்சரியங்க. சும்மா நின்னு போற போக்குல ஜெயிக்க போறது திமுக கூட்டணி, அதுல எதுக்கு போய் இங்க பேரம் பேசினாங்க? எதுக்காக போய் சீதாலட்சுமி வீட்டுல போய் தேடி பேரம் பேசினாங்க?
அதுக்கு அவசியமே இல்லையே. நமக்கு யாரை பாத்துங்க பயம் வரும்? நம்மளை விட வலுவான ஆள் ஒருத்தர் இருந்தாரு, அவர் ஜெயிக்கிற தருவாயில இருக்காரு, மக்கள் செல்வாக்கோட இருக்காருன்னா அவருக்கு எதிராக நம்ம ஏதாவது செய்வோம் இல்லையா? பேரம் கூட பேசலாம்னு வச்சுக்கோங்களேன். இவங்க கிட்ட ஏன் போய் பேரம் பேச போறாங்க? இதுங்கதான் நோட்டா கும்பலாச்சு. இதுல என்னன்னா, இந்த செய்தி பற்றிய ஒரு குறுஞ்செய்தி அண்ணனுக்கு அனுப்பப்பட்டதாகவும் இந்த பொண்ணு அனுப்புனதாகவும் அந்த செய்தி இன்னைக்கு பத்திரிகைக்காரங்க கிட்ட சுத்திருச்சு. இந்த பத்திரிகைக்காரங்கிட்ட சிக்கன உடனே பத்திரிகைக்காரங்க நேரா போய் சீதாலட்சுமியை வளைச்சு பிடிச்சு உட்கார வச்சுட்டாங்க. வளைச்சு பிடிச்சு உட்கார வச்சு என்ன கேக்குறாங்கன்னா, உண்மையை சொல்லுங்கன்னு கேட்டா, இதெல்லாம் இந்த சமூகத்திற்கு தேவையா? இதனால் இந்த சமூகத்திற்கு என்ன ஆக போகுது? நம்ம புள்ள உருட்டுது. உடனே பத்திரிகைக்காரங்க, பார் அந்த வேலையெல்லாம் விட்டுரு, இது ஒரு அலிகேஷன், ஒரு கட்சியின் மீது நீங்க வைக்கிற புகார், அதை சும்மா கடந்து போக முடியாது. நீங்க ஒரு குறுஞ்செய்தியை உங்க அண்ணனுக்கு அனுப்புனீங்களா இல்லையா, அதுக்கு பதில் சொல்லுங்க. இல்ல திமுக உங்ககிட்ட வந்து பேரம் பேசிச்சா அதுக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு கேட்டா, எங்க அண்ணன் வந்து குறுஞ்செய்தியை அனுப்புறாருன்னா அவருக்கும் எனக்குமான பேச்சு, அது ஒரு தனிப்பட்ட உரையாடல், அதை வந்து நீங்க எங்க கேக்குறீங்க அப்படின்னு உருட்டுச்சு. இதுல என்ன பிரச்சனைனா, அப்படி ஒரு குறுஞ்செய்தியை அண்ணனா கிளப்பி விட்டுருப்பாரு, இல்ல அண்ணனுடைய தம்பிகள் கிளப்பி விட்டுருப்பான். இதன் மூலமாக இந்த தேர்தல்ல ஒரு கசமுசாவை ஏற்படுத்தலாம். அதுல கொஞ்சம் பேர் கடுப்பாயி, என்னப்பா அப்படி போய் மிரட்டி இருக்கிறாங்க, எதிர்கட்சியில நின்னா நின்னுட்டு போறாங்க, அதெல்லாம் ஜனநாயக நாட்டுல மிரட்டலாமா அப்படின்னு 1-2 பேர் நினைச்சாங்கன்னா அந்த 1-2 ஓட்டு நமக்கு வரும் அப்படின்ற நப்பாசையில தான் இந்த குரூப் இப்படியான ஒரு குறுஞ்செய்தியை உழவ விட்டுருக்கு. இது வாட்ஸ்அப் முழுதும் உழவி கடைசியில செய்தியாளர்கள் கையில சிக்கிருச்சு. இப்ப செய்தியாளர்கள் சிக்கணும்னு போனா அப்படி ஒண்ணு நடக்கலன்றதா யதார்த்தமா இருக்கு. இதை யார்டா கட்டவிழ்த்து விட்டானா அன்னை வழக்கம் போல பொய்ய சொல்லி ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்டு அதன் மூலமா வாக்கு அறுவடை பண்ணலாம் அப்படின்னு அண்ணன் கிளப்பி விட்ட ஒரு பொய் செய்தி. இதுல சிக்கினது யாரு? சீதாலட்சுமி. அந்த வேட்பாளர் சீதாலட்சுமி சிக்கிட்டாங்க. அவங்க கிட்ட கேட்டா அவங்க சமாளிக்கிறாங்க, உங்க அண்ணன் கிட்டதான் இப்படி அனுப்புனீங்களா, அப்படி ஒரு செய்தியா வந்துச்சானே. அவங்க சுதாரிச்சுட்டு என்ன சொல்றாங்க, அது எனக்கும் எங்க அண்ணனுக்கும் இருக்கிற தனிப்பட்ட உரையாடல், அது எப்படி இதா இது பண்ண போடுறீங்க அப்படின்னு கேட்டோன்னே பத்திரிகைக்காரங்க சுத்து போட்டாங்க. பாருங்களேன்,
இல்லை,
அண்ணனுக்கு ஒரு இல்ல இல்லைங்க, நீங்க வைக்கிறது ஒரு மிகப்பெரிய அலிகேஷன் வைக்கிறீங்க ஒரு கட்சி மீது. ஒரு அலிகேஷன் இல்ல அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஒரு மெசேஜ் பண்ணிருக்கீங்க.
ஒருபோதும் நான் வைக்கவில்லைன்னு சொல்லிட்டேங்க. நான்
அண்ணனுக்கு அண்ணனுக்கு ஒரு அண்ணனுக்கு இல்ல அண்ணனுக்கு ஒரு குறுஞ்செய்தி நீங்க அனுப்பிச்சதா தான் அந்த தகவல் இருக்கு.
நீங்க எழுதுன கடிதம் மாதிரி அதுல வருது.
ஒரு நிமிடம், ஒரு நிமிடம், ஒரு நிமிடம்.
உண்மையா பொய்யா அப்படிங்கறத எங்களுடைய கேள்வி.
இது வந்து நீங்க அண்ணிடம் கேட்க வேண்டிய கேள்வி, சரிங்களா?
உங்ககிட்ட பேசுனதா
இல்ல எங்கிட்ட இல்ல என்
நீங்க தான் உங்களுக்கு வந்தது, நீங்க பேசுனதா நீங்க.
பாத்தீங்களா, சுத்து போட்டு கேட்க ஆரம்பிச்சாங்க, ஆளுக்காளு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த பொண்ணு அப்படின்னு நடுங்கி போய் நிக்குது. என்னடா அது சுத்து போட்டு அடிக்கிறாங்க, தேவையில்லாம நம்மளை கோர்த்து விட்டாங்களேயா, நம்ம ஆளுங்களை நம்பவே முடியாதியா அப்படின்னு கலங்கி போய் அந்த பொண்ணு நிக்குது. கடைசியில ஒரு பத்திரிகைக்காரர் சுதாரிச்சுட்டு, எங்க பார், உங்க வீட்டுக்கு ராத்திரியில திமுகவை சேர்ந்த ஒருத்தர் பேரம் பேசுவதற்காக உங்க தோட்டத்துக்கு வந்து உங்களை சந்திச்சாரா? அதுக்கு ஆமா இல்லன்னு பதில சொல்லுங்க, அப்புறம் சும்மா வளவளன்னு பேசாதீங்க அப்படின்னு ஒரு பத்திரிகைக்காரர் போட்டு உடைக்க, அப்புறம் சமாளிக்க பார்த்தவங்கள கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்லுங்க அப்படின்னு இன்னொருத்தர் போட்டு உடைக்க, கடைசியில அந்த அம்மா என்ன சொன்னாங்க தெரியுமா? எனக்கு வந்து இப்படியெல்லாம் ஒரு பொய் செய்தியை பரப்பி திமுக மேல ஒரு குற்றச்சாட்டை வச்சு அதன் மூலமா நின்னு வாக்கு வாங்கி ஜெயிக்கணுன்ற அவசியம் எனக்கு இல்ல, நான் தத்துவார்த்த ரீதியாக திமுகவை எதிர்க்கிறேன். நாங்க இதான் ஒரு பெரிய ட்விஸ்ட் ஆகி போச்சு. என்னவா ஆக நான் இந்த குறுந்த செய்தியை அனுப்பல, இது எங்க அண்ணனும் எங்க அண்ணன் வகையறாக்களுமா கிளப்பி விட்டது. ஆக மொத்தம் இதுக்கு எனக்கும் சம்பந்தம் இல்ல சாமிகளா, ஏன் தலைய போட்டு உருட்டாதீங்க என்பதுதான் அந்த பதிலு. அதனாலதான் அவங்க சொல்றாங்க, இப்படியெல்லாம் வந்து நின்னு குறை சொல்லி திமுகவை அடிச்சு ஓட்டு வாங்கி ஜெயிக்கணும்ன்ற அவசியம் எனக்கு இல்ல, நான் தத்துவார்த்தமாக திமுகவை எதிர்க்கிறேன்றாங்க. என்ன தத்துவமோ போங்க, என்ன தத்துவார்த்தம்? நாம் தமிழர் சீமான் கும்பலுக்கு என்ன தத்துவார்த்தம் இருக்கு? நேத்து அதிமுகவை ஆதரிப்பீங்க, இன்னைக்கு திமுகவை ஆதரிப்பீங்க, நாளைக்கு தேமுதிகவை ஆதரிப்பீங்க, அதுக்கப்புறம் பாஜகவை ஆதரிப்பீங்க, இங்க பாஜகவை எதிர்க்கிற மாதிரி வேஷம் போடுவீங்க, அங்க போய் பாஜக ஆதரவா மும்பையில போய் உட்காந்து ஒளிப்பெருக்கி வச்சு பேசிட்டு இருப்பீங்க, திடீர்னு வந்து நாத்திகம் பேசுவீங்க, அப்புறம் முருகனை தூக்கிட்டு முப்பாட்டை முருகன் வைங்க. என்ன உங்க சித்தாந்தம்? என்ன உங்க தத்துவார்த்த எதிர்ப்பு சொல்லுங்களேன்? திராவிடத்தை எதிர்த்து சீமான் கும்பல் தத்துவார்த்தமா என்ன எதிர்த்து இருக்கீங்க? அப்படி என்ன உங்ககிட்ட இருக்கிற அரசியல்? ஒரு மண்ணும் கிடையாதுங்க. இந்த அம்மாவே இன்னைக்கு ஒரு தம்பி போட்டிருக்கான், இவங்க யாரெல்லாம் பத்தி பேசியிருக்காங்க, நல்ல பேச்சாளரா இருக்கிறாங்க, நல்லா பேசுறாங்க. அவங்க யார பற்றி எல்லாம் பேசியிருக்காங்கன்னா வெறும் அண்ணே சீமான், அப்புறம் தமிழ் தேசியம் கூட கிடையாது, ஈழ விடுதலை, ஈழ போர், இதை பத்தி தான் பேசியிருக்கிறாங்க. இவங்க அதானி பத்தியோ அம்பானி பத்தியோ மோடி பத்தியோ மோடி ஆட்சியில நடக்கிற அவங்க அவலங்களை பற்றியோ, அப்புறம் நீட் போன்ற தேர்வுகளால் மக்கள் சுரண்டப்படுவதை பற்றியோ, மாணவர்கள் தற்கொலை பற்றியோ, எடப்பாடி பத்தி கூட வாயை திறக்கலங்க. இவங்க என்னடானா தத்துவார்த்த அரசியலாமே. எது உங்க தத்துவம்? யார் அதிகாரம் செலுத்துகிறார்களோ, யார் அதிகாரத்தை பயன்படுத்தி சாமானிய உழைக்கிற மக்களை ஒன்றுமில்லாம ஆக்குறாங்களோ, வாழ்வாதாரமற்றவர்களா ஆக்குறாங்களோ, அவங்களை ஏத்து கேள்வி கேட்டலாம் உங்ககிட்ட இருக்கிற தத்துவார்த்தமே இல்லையே. ரெண்டாவது, பணக்காரனுக்கு இந்த நாட்டை வந்து பிளாட் போட்டு வித்துட்டு இருக்கு இந்த காவி கும்பல், அவங்களோட பல்ல காட்டிட்டு உங்க அண்ணன் நிக்கிறாரு, நீங்க நிக்கிறீங்கன்னா என்ன தத்துவார்த்தம் உங்களுக்கு இருக்கிறது? பெரியார் அவர்தான் தமிழ் தேசியத்தினுடைய முன்னோடிகள்ல ஒருத்தர். அந்த முன்னோடிகளில் ஒருத்தரா இருக்கக்கூடிய பெரியாரை இழிவுபடுத்தி கேவலப்படுத்தி அவதூறுகளை பரப்பி எங்க அண்ணன் சொன்னது தப்பே இல்லைன்னு நேத்து நீங்க சொன்னீங்க. அப்போ உங்க அண்ணன் சொன்னது தப்பே இல்லைன்னு சொல்ற இந்த அரைவேக்காட்டுத்தன அரசியலுக்கு என்ன தத்துவார்த்தம்னு பேர் வைக்க போறீங்க?
கேள்வி இருக்குல்லங்க. அப்ப இவங்க யாரை பற்றியுமே பேசல. இந்த வேட்பாளர் அவங்க அண்ணனையும் ஈழ விடுதலை குறித்தும் பேசுனது தவிர எதுவுமே பேசலன்னு சர்ச் பண்ணி ஆதாரங்களை வெளியிட்டு இருக்காங்க. இதுதான் இவங்களுடைய வகுசு. இவங்க தான் தத்துவார்த்தமா திமுகவை எதிர்த்து நிக்கிறாங்களாம். இது என்ன பிரமாதம். அடுத்து ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் இருக்குங்க. அடுத்து பத்திரிகைக்காரங்க கேக்குறாங்க, இங்க பாருங்க, சுத்தி சுத்தி குழப்பாதீங்க, உங்க வீட்டுக்கு திமுக காரங்க வந்து பேரம் பேசினாங்களா இல்லையா அதை முத சொல்லுங்க அப்படின்னு சொல்றோன்னே உடனே இவங்க சொல்றாங்க, இங்க இருக்கிற திமுக சொந்தங்களை நான் வெறுக்கவில்லை அப்படி போடுற அருவால. ஏன்னா திமுக எங்கள் எதிரி அப்படின்னு அண்ணன் ஒரு பக்கம் பேசிட்டு இருக்காங்க. களத்துல நிக்கிற தங்கச்சி திமுக சொந்தங்கள் எங்களுக்கு எதிரி இல்லை, திமுக சொந்தங்கள் ரைட்டு, எல்லா திமுக சொந்தங்களையும் உறவுகளையும் நான் மதிக்கிறேன் அப்படின்னு ஒரு போர்டு போட்டாங்க பாருங்க. இத கேட்டா நம்ம அண்ணாத்த அதாங்க சீமானு அவருக்கே சும்மா தெறிக்க விட்டுருக்கோம். ஏன்னா என்னடா இது தடாலடியே இந்த பிள்ளை ஒரு போடு போடுதே அப்படின்னு நினைச்சிருப்பாங்க. ஆக மொத்தம் திமுக காரங்க சொந்தங்கள் அப்படின்னு ஒரு முடிவு முடிச்சு விட்டாங்க. இந்த பிரச்சனைக்கு வேற லெவல்ல போகாம பட்டுன்னு போட்டு முடிச்சிருக்கிறாங்க. அது மட்டும் முடிச்சிருந்தா இந்த பிரச்சனை முடிஞ்சிருக்காதுங்க. வாட்ஸ்அப்ல வந்ததுங்க நீங்க சொன்னதா குறுந்தகவல், அதை பத்தி என்ன சொல்றீங்க சொல்லுங்க அப்படின்னு கேட்டோன்னே அந்த பதிவுக்கு அந்த கருத்துக்கும் எனக்கும் சம்பந்தம் இல்ல, அதுக்கு நான் பொறுப்பு கிடையாது, அப்படி திமுக காரங்க யாரும் என்னிடம் வந்து பேசவில்லை அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்கிறாங்க. புரியுதுங்களா? அப்ப அந்த பொண்ணு என்ன சொல்லிச்சு, இந்த குறுஞ்செய்தியை நான் அனுப்பலங்க, இதுக்கு எனக்கும் சம்மந்தம் இல்ல, எங்க அண்ணன் கிட்ட போய் கேளு, ஆனா திமுக காரங்க யாரும் வந்து என்கிட்ட எந்த பேரத்தையும் பேசல அப்படின்னு ஒரு போடு போட்டாங்க பாருங்க. பத்திரிக்கைங்க ரைட்டுமா இதை தம்மா கேட்க வந்தோம் அப்படின்னு கிளம்ப ரொம்ப நொந்து நூடுல்ஸ் ஆகி போச்சு அந்த புள்ள. ஏற்கனவே சேலம் மாவட்டத்துல இருக்கிற ஒட்டுமொத்த நாம் தமிழர் கும்பலும் இன்னைக்கு கட்சியை விட்டு வெளியேறி திமுக சேர்ந்துட்டாங்க. அப்படி இருக்கும்போது பாவம் அந்த பிள்ளை தன்னந்தனியா தெருவில் அலைஞ்சிக்கிட்டு கிடக்கு. அப்படி தெருவில் அலைஞ்சிட்டு இருக்கிற பிள்ளைக்கு உதவி செய்யறதுக்கு பெருசா கூட்டம் இல்ல, ஒண்ணும் இல்ல. வெளி மாவட்டங்கள்ல இருந்து ஏற்றுமதி செய்து இறக்கி இருக்கிற ஒரு 5-6 பேரை தவிர யாரும் இல்லைங்க அந்த பொண்ணுக்கு பிரச்சாரம் பண்ணக்கூட. அப்படியான ஒரு இக்கட்டான சூழல்ல இந்த பிள்ளைய தள்ளி விட்டுருக்குறாங்க. இந்த பிள்ளை சேர்த்து வச்சிருக்க 1 கோடி ரூபாய் சொத்து, அதையும் முடிக்காம விடமாட்டானுங்க போல இருக்க நாம் தமிழர் கும்பல். அதெல்லாம் தாண்டி அண்ணே ஸ்பெஷலா ஒரு வீடியோ வந்துச்சு, அதுதான் மெயின். இந்த அம்மா ஈரோட்டுக்காரங்க, ஆனா போன நாடாளுமன்ற தேர்தல்ல எங்க போய் நிக்கிறாங்க, திருப்பூர்ல நிக்கிறாங்க. அதுக்கு சண்டை போட்டு அண்ணங்கிட்ட வாங்கி திருப்பூர் தொகுதியை பெற்று அங்க போய் வேட்பாளரா நிக்கிறாங்க. அப்ப திருப்பூர் தொகுதியில வேட்பாளரா நிக்கும் போது இந்த அம்மாவை அவர் மேடையில வச்சு பேசுறாரு. அதாவது தேர்தல் மேடையில அந்த பொண்ணுக்கு ஓட்டு கேட்டு போற மேடையில அந்த அண்ணன் சொல்றாரு, இங்க பாருங்க காஞ்சி கருவாடா போச்சு, கரிஞ்சு போய் கிடக்கு, பாதி கரிஞ்சிருச்சு, இன்னும் தேர்தலை தொடங்கல. அதான் நான் சொல்லிட்டேன், தொலைச்சு விடுவேன் தொலைச்சுன்னு சொல்லிவிட்டேன், எல்லாம் ஜெயிச்சுட்டு வரணும், தோத்தீங்கன்னா அப்படியே போய் மலையில இருந்து குதிச்சிருங்க அப்படின்னு சொன்னேன் அப்படின்றாரு. பாருங்களேன் இந்த வீடியோவை.
ஈரோட்டில் தான் அவன் நிக்கணும்.
அடம் பிடிச்சு திருப்பூர்ல நின்னா நான் ஜெயிச்சிருவேன், ஜெயிக்கலைன்னா செத்துருன்ட்டேன். இப்ப பாதி தீஞ்சு போயிருக்கா அப்படி இன்னும் தேர்தல் ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கருத்து என்ன இடத்துக்கு வந்திருக்காங்கன்னா காரணம் என்ன? கொண்டே வருவேன்ட்டேன். மலையிலிருந்து குதிச்சிரு, ஏற்காடு மலையிலிருந்து.
பாத்தீங்களா, இவர் ஒன்னும் அறுத்து தள்ள மாட்டாராம், சித்தாந்த ரீதியை தெளிவுபடுத்த மாட்டாராம், கட்சியை வலுப்படுத்த மாட்டாராம், காசை வாங்கி வாயில போட்டுட்டு நல்லா படுத்துக்கிட்டு தொப்பையை வளர்த்துக்கிட்டு கொழுப்போட பேசிக்கிட்டு திரிவாராம். ஆனா பிள்ளைங்க பூரா ஜெயிக்கலன்னா மலையில இருந்து தற்கொலை பண்ணிக்கணுமா? உன் கட்சி தான் 13 வருஷமா ஜெயிக்கல, மொத்தமா நீ போய் குதிச்சுரு, கட்சியில இருக்கிற பிள்ளைங்க எல்லாம் நிம்மதியா இருக்கும்ல. ஒரு ஆலோசனை தான்.